உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உண்மையாகவே மேஜிக்காக தான் இருக்குது. நான் வாங்கின products skin lightening powder, bath powder, skin 16 வாங்கியிருக்கேன். அதுக்கு எனக்கு ஆஃபருக்கு வந்துட்டு நீங்கள் காஃபி பவுடர் கொடுத்தீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அழகாக இருக்குது. நான் அழகாக இருக்கேன், நான் என்னால் நம்பவே முடியல. என்னோட ஸ்கின் வந்து அவ்வளோ க்ளோவாக இருக்குது. என்னால் சத்தியமாக நம்ப முடியல. நம்மளாம் நல்லா இருப்போமா அப்படின்ற அளவுக்கு உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குக்கா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. உண்மையாகவே ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எனக்கு உங்களோட ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி நல்லா வந்திருக்குக்கா.
ரொம்ப மோசமாக இருந்துச்சு, பெருசு பெருசாக இருந்துச்சு, ஒரு மாதிரி கண்ணு பட்ட மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்துட்டு கம்மியாகி நான் வித்தின் ஒன் வீக்கில் நீங்கள் சொன்ன மாதிரி ரிசல்ட் கிடச்சிச்சுன்னா ஸோ ப்ரௌட் ஆஃப் you. சூப்பராக இருக்குது. ரொம்ப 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 thanks. எனக்கு என்ன நான் திடீர்னு ஒரு நாள் யூடியூப்பில் பார்த்தேன் உங்களோட இதை, சரி என்னன்னு தெரியல ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக ஒரு ட்ரை பண்ண வந்து இந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப thanks.
ஆயிலில் இந்த மாய்ஸ்சரைசர் ஆயில் வந்து ஒன்று கொடுத்துருந்தீங்க பார்த்தீங்களா, அது சூப்பராக இருக்குது. இந்த சீரமும் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே சூப்பராக இருக்குது. Thank you so much.
Sister, PCOD drink வந்து ஒரு 2 மந்த்ஸாக வந்து நான் குடிச்சிட்டு இருக்கேன். இந்த ட்ரிங்க் குடிச்சனால தான் 2 மந்த்ஸ் நல்லா பீரியட்ஸ் ஆச்சு.
ஹாய் சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணேன். பொரி பொரி பவுடர் ஃபேஸ் வாஷ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பருவு எல்லாமே போயிருச்சு. பொறி பொறியாக இருந்தது எல்லாமே நல்லா போயிருச்சு. அப்புறம் வந்து பிம்பிள்ஸ் வந்துட்டு போன டார்க் ஸ்பாட்ஸ் கூட கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நினைக்கிற அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப thank you.
10 நிமிஷத்தில் வேறு லெவலில் ஒரு க்ளோ ஸ்கின் சீக்ரெட் பார்க்கலாமா? Shine, mirror skin, glass skin எப்படி வேணால் சொல்லலாம். பிஃபோர் ஆஃப்டர் சேஞ்சஸ் பாருங்கள் நீங்களே. ஜஸ்ட் 10 மினிட்ஸ் மெயின்டெனன்ஸ் போதும். ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவீங்க, சத்தியமாக நம்பவே முடியல.
Kamali Naturals உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு homemade சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bath powder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti ageing, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals homemade products. எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு கிளாஸ் ஸ்கின், ஒரு ஷைன் ஸ்கின்னுக்கு கண்டிப்பாக நைட் டைமில் ஆயில் ரொட்டீன் பண்ணணும். நான் எப்போதுமே நம்ம கஸ்டமருக்கு சொல்கிறது தான். ஸோ நான் முதல் நாள் நைட்டு யூஸ் பண்ண ஆயில் வந்து PC oil, beetroot, carrot, க்ளோக்கான oil improvement கொடுக்குற ஆயில்ஸ், இன்க்ரீடியன்ஸ், சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இருக்குது இந்த ஏபிசி மேஜிக் ஆயிலில்.
ஏபி app glow colour ஃபஸ்ட்டு.
கொஞ்சமாக எடுத்து அதை அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட ஸ்கின் 16 ஆயில், நான் எப்போதுமே யூஸ் பண்ணுறது customized, rich customized skin 16 oil. But இந்த டைம் நான் உங்களுக்காக ஸ்கின் 16 ஆயில், நம்மளோட ரெகுலர் ஆயில் நிறைய பேரோட ஃபேவரட், அதை யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். தேவையான அளவு எடுத்து நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. மசாஜ் பண்ண பண்ண ஸ்கின் செம்ம எங்கே இருக்கும்.
அண்ட்
டே டைமில் என்னோட ரெகுலர் ஃபேவரட் பேக்ஸ் வந்து இதெல்லாம் தான்.
இந்த பேக்
போட்டாலுமே கண்டிப்பாக இந்த ஃபேஸ் வாஷ் பவுடர் ஆட் பண்ணிக்குவேன், ஒரு டீப் கிளென்சிங்காக சூப்பராக இருக்கும், இம்ப்ரூவ் ஆகும்.
கொலாஜனும்
அதுக்கப்புறம் glowing powder all time favourite, full பாடிக்கும் இதுதான் நான் யூஸ் பண்ண க்ளோவிங்காக இருக்கும்.
செம்ம இருக்கும்.
எவ்ரி டைம் பாத் டைமில் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு சோப்பு, அதுக்கப்புறமா வந்து க்ளோவிங் பவுடர் கண்டிப்பாக போட்டுருவேன். என்னோட Dry skin, அதுக்காகவே எப்போதுமே சொல்லியிருக்கேன், ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் என் கையில் இருந்துகிட்டே இருக்கும், எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
தென்
அந்த அளவுக்கு ஸ்கின்னை ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கும், நல்ல கொலாஜனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், நல்ல கிளாஸி லுக்கும் கொடுக்கும்.
இதுவும் அப்படி
என்னதான் இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க, அவ்வளோ சூப்பர் சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் இதில் இருக்கும். ஏன்ஷியன் சீக்ரெட் அத்தனை ஃப்ளார்ஸோட குட்னஸும் இருக்கும்.
ஒரு
ஏன்ஷியன் க்ளோ, ஒரு ஷைனிங் வந்து நம்மளோட ஸ்கின்ல இருக்கும். இன்றைக்கி நான் யூஸ் பண்ண காட்ட போகிறது my favourite skin 16 twinkle tone powder. இது க்ளோவிங் பவுடரோட ஒரு ப்ரீமியம் வெர்ஷன், செம்ம க்ளோ ஷைன் வந்து கொடுக்கும்.
க்ளோவிங் பவுடர்
நான் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறதே இல்லை இப்போல்லாம், அதுக்கு பதிலாக நான் ஸ்கின் 16 தான் யூஸ் பண்ணுறேன்.
அதை விட
இன்னும் நல்லா க்ளோவிங்காக ஷைனிங்காக இருக்கிறதுனால வேணும்னு நினச்சிங்கன்னா க்ளோவிங் இது கூட கண்டிப்பாக எல்லா பேக்லேயும் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒன்ஸ்னா அதை ஆட் பண்ணிடுவேன்.
ஃப்ரெண்ட்லியாக பவுடர்
இந்த பிரைட்னிங் ஃபேஸ் வாஷ் அடுத்த பேக் வந்து ப்ரீமியம் ஷைன் கிளிட்டரேஜ் பவுடர் வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
பவுடரை நிறைய
அவ்வளோ ப்ரீமியமாக ஸ்கின்னை செம்ம ஷைனிங் கிளாஸியாக வச்சுக்கோ.
எப்பவுமே
ஒரு க்ளோ ஷைனுக்கு அடுத்தடுத்து நான் வந்து பேக் போடுவேன்.
ஸோ இன்னைக்கு
அந்த மாதிரி ஒரு மேஜிக் ரொட்டீன் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இது
ரொம்ப ரேரான காம்பினேஷனுங்க, கோகனட் ப்ளஸ் கனிஞ்ச பப்பாயா.
கோக் நல்லா
இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில, மஸ்ட்டு ட்ரை. வேறு லெவலில் ஸ்கின்னை சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இந்த பியூரியோ எடுத்து நீங்கள் ஃபேஸ் பேக் போட்டிங்கன்னா, அதுவும் ஸ்கின் 16 கூட ப்ரீமியம் ஷைன் கூட போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
நல்லா
அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க தண்ணி கலந்து. இந்த பியூரி தான் நம்ம இன்றைக்கி ரெண்டு பேக்லையுமே யூஸ் பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக
4 டேஸ் ஒன்ஸ் ஸ்டீம் பண்ணி ஒரு க்ளீனப் ப்ரோட்டீன் நெசசரி.
அதுக்கு
நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், ரீசெண்ட் வீடியோலாம் செக் பண்ணிக்கோங்க. 4 டேஸ் ஒன்ஸ் க்ளீனப் ப்ரோட்டீன் பண்ணிவிடுங்க. அது இல்லாமல் நைட் டைமுக்கான ஆயில் ரொட்டீன், டே டைமில் நான் ஒன் டைமுக்கு ஈவினிங் டைமில் இந்த ரொட்டீன் வந்து நான் பண்ணுறேன்.
இது ஜஸ்ட்
ஜஸ்ட் 10 மினிட்ஸில் எந்த அளவுக்கு ஷைன் கொடுக்குது பாருங்க.
ஃபஸ்ட்டு
எடுக்கிறது skin 16 twinkle tone powder, அது கூட 1/4 ஸ்பூன் மட்டும் ஃபேஸ் வாஷ் பவுடர், நல்ல ஒரு டீப் க்ளீனிங் கொடுக்கும், செம்ம ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும்.
ஒரு
இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க பியூரியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும் இந்த பேக் வந்து பார்க்கும்போதே. இதோட கன்சிஸ்டன்சி எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு.
எப்பவுமே
க்ளோ டிப்ஸ் இவ்வளோதாங்க, simple night time skin care routine. And அதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
இந்த மாதிரி நல்லா
ஷைன் கொடுக்குற ஃபேஸ் பேக் செலக்ட் பண்ணி போடுங்க.
அண்ட் அண்ட்
டே டைம் ரொட்டீனில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் 4 days once clean up routine, அவ்வளோதான். பாருங்கள், பிஃபோர் என்னோட ஸ்கின் இப்படி தான் இருக்குது.
நைட்
நைட் டைம் வந்து ஆயில்லாம் யூஸ் பண்ணியும் ஸ்கின் வந்து நல்லா ஓரளவுக்கு பிரைட்டனிங்காக இருக்குது, டேனெல்லாம் இல்லாமல் இருக்குது.
பட் ஒரு
ஷைன் தெரியுதா பாருங்கள், லைட்டாக தெரியுது. ஆனால் ஆஃப்டர் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ சேஞ்சஸ் தெரியுது பாருங்கள்.
ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு ஸ்கின்னை க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கேரட் மேஜிக் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன் ஒரு 5 நேச்சுரல்ஸோட milk butter almond rose soap தான் யூஸ் பண்ணேன்.
கமல்
சூப்பராக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். நியூ பார்ன் பேபி கூட யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ க்ளீன் பண்ணி கொடுத்துருக்குன்னு.
because
இது பியோர் கிளென்சிங். இப்போ நல்லா க்ளீனான ஸ்கின்னில் நம்ம எடுத்து வச்சுருக்க பேக் வந்து போடுங்க.
பார்
இந்த பேக் அப்ளை பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக தான் இருக்கும். மேல் நோக்கி தான் பேக் வந்து அப்ளை பண்ணணும். நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறதுக்காக நான் அப்ளை பண்ணி காமிச்சிட்ருக்கேன். நல்லா அப்படியே வந்து நம்மளோட ஸ்கின்னோடே மெர்ஜ் ஆகுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த பேக் நீங்கள் போடும்போது. நிறைய பேர் கேட்பீங்க, இதை ஃபுல் பாடிக்கு போடலாமா?
நிறைய
சூப்பராக போடலாம். ஹேண்டுக்கு, கழுத்துக்கு, எங்கெல்லாம் உங்களுக்கு டேனாக இருக்கோ எல்லா இடத்துலையும் போடுங்க. ஃபுல் பாடிக்கு போட்டிங்கன்னா செம்ம ஷைனிங்காக இருக்கும்.
இருக்கும்.
10 நிமிஷம் மெயின்டெனன்ஸ் தான், வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு மேரேஜு என்னெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் பாடிக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஃபுல் பாடி மெயின்டெனன்ஸ் கேட்டுகிட்டே இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டிப்ஸ், மறந்துடாதீங்க, யூஸ் பண்ணி பாருங்கள்.
அண்ட்
தென் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா திக் லேயராக மேல் நோக்கி பேக் மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா திக் லேயராக பேக் மாதிரி போட்டுக்கோங்க.
ஃபேன்
ஃபேனுக்கு கீழே விடாதீங்க. நான் எப்போதுமே பேக் வந்து ஃபேனுக்கு கீழே விட மாட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து நம்மளோட ஸ்கின்ல இருந்தால் தான் அதோட மேஜிக் ரிசல்ட் நம்மளுக்கு தெரியும்.
இது எனக்கு
வந்து ட்ரை ஆகிறதுக்கு 15 to 20 minutes ஆனுச்சு.
இது உங்க
உங்களோட ஸ்கின் டைப் பொறுத்து தான். ஓவர் ட்ரை பண்ணாதீங்க. ஸ்கின்னை இழுத்து பிடிச்சி அப்படியே ஸ்கின் இரிட்டேட் பண்ணுற மாதிரிலாம் ட்ரை பண்ணக்கூடாது. ஒரு நார்மல் ட்ரை ஆனோன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஓரளவுக்கு நார்மல் ட்ரை ஆனோன்னா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வாஷ்லேயே எவ்வளோ சேஞ்சஸ் தெரியுது பாருங்கள். பிஃபோர் ஆஃப்டர் அவ்வளோ சேஞ்சஸ், பளிச்சுன்னு ஒரு பிரைட்னஸ் இருக்குது, அவ்வளோ க்ளோ இருக்குது, செம்ம ஷைனிங் இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஷைனிங் இவ்வளோ க்ளோ உங்களுக்கு இருந்துச்சான்னு சொல்லணும். ஆனால் மறக்காமல் க்ளீனப் ரொட்டீன் பண்ணியிருக்கணும். க்ளீனப் ரொட்டீன் பண்ண ஸ்கின்ல நைட் டைம் ரொட்டீன்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இவ்வளோ க்ளோ இவ்வளோ ஷைன் ஒரு 10 மினிட்ஸில் தெரியும். பார்த்தீங்களா, நான் அப்ளை பண்ணாத ஸ்கின்னுக்கும் அப்ளை பண்ணியிருந்த ஸ்கின்னுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது. கழுத்துலேயும் அப்படி தான் சூப்பராக இருந்துச்சு. ஏதோ ஒரு 2-3 ஷேடு வந்து எக்ஸஸ் ஆன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ ஷைனிங்கும் இருக்குது, நல்ல ஒரு பிரைட்னஸும் இருக்குது. அண்டு இப்போ ரீசெண்டாக என்னோடய ஸ்கின் கொஞ்சம் ட்ரையாக இருந்தது. இந்த ட்ரைனஸே இல்லாமல் அவ்வளோ க்ளோவாக இருக்குது. அண்ட் இதோட முடியல, இதுக்கு மேலே இந்த ஷைன் இந்த க்ளோவுக்கு மேலே ஒரு பேக் போட போகிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது யோசிச்சு பாருங்கள். வெயிலில் தான் அவ்வளோ டால் அடிக்குதான்னு ஒரு இருட்டு ரூமில், ஒரு நார்மல் ரூமில் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அப்பயுமே அவ்வளோ ஷைனிங்காக க்ளோவிங்காக தான் இருக்குது. நெத்திலாம் பாருங்கள். அடுத்து இதுக்கு மேலே போட போகிறது ப்ரீமியம் ஷைன். எதுக்காகனா ஒரு செம்ம க்ளோ ஒரு ஷைனிங் கிடைக்கணும்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஓவர் ட்ரை பண்ணாமல் மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. சேம் பியூரி வித்து நான் வச்சு நான் ப்ரீமியம் ஷைன் தான் போடுறேன். இவ்வளோ ஷைன் ஆனதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் மேலே போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஸ்கின்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஸோ
இதுவுமே இதோட கன்சிஸ்டன்சியுமே அதே மாதிரி தான் இருக்கும். நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ளூ கலரில் இருக்கும். இது ரெண்டு பேக்குமே நல்ல ஒரு ஆன்டி ஏஜிங்காகவும் இருக்கும். உங்களுக்கு ரிங்கிள்ஸ் இருந்தால், ட்ரையாக இருந்துச்சுன்னா ஸ்கின்னு, போஸ் இருந்துச்சுன்னா, ஸ்கின் நல்லா தொலை தொலைன்னு ஸ்கின் இருந்துச்சுன்னா நல்லா டைட்டனிங் பண்ணுறதுக்குன்னு வேறு லெவலில் இது எல்லாம் ஒரு கொலாஜன் வந்து ஸ்கின்னுக்கு இன்க்ரீஸ் பண்ண மாதிரி நல்லா ஒரு டைட்டனிங் கொடுத்து ஸ்கின்னை செம்ம ஒரு 10 வயசு கம்மியான மாதிரி இருக்கும் 1 மந்த்லேயே உங்களுக்கு. நிறைய கஸ்டமர், நம்மளோட கஸ்டமர் நிறைய பேர் சொன்னது தான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா இது மாதிரியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ ஷைனிங் கொடுக்குதுன்னு. அதுவும் இல்லாமல் பப்பாயா கோகோனட்டும் சூப்பராக இருக்கும். தென் அதே மாதிரி எனக்கு வந்து 15 to 20 minutes ஆனிச்சு. ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணியாச்சு.
ஒரு டபுள் ஷைன், செம்ம கிளிட்டர் ஷைன் அப்படி இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ ஷைனிங் அண்ட் பிரைட்டனிங். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ டல்லாக இருந்த ஸ்கின்னாக இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரேர் காம்பினேஷன். ஸோ நிறைய பேர் சொன்னாங்களா என்னன்னு கூட தெரியாது. கோகோனட்டும் பப்பாயாவும் மஸ்ட்டு ட்ரை, மஸ்ட்டு ட்ரை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அண்ட் இதே காம்பினேஷனில் குழந்தைங்கலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வேறு லெவல் மேஜிக் ரிசல்ட், செம்ம க்ளோவிங் சீக்ரெட். அப்படியே சீக்ரெட்டாகவே வச்சுக்கோங்க. என்ன உன்னோட ஸ்கின் இவ்வளோ ஜொலிக்குது அப்படின்னு கேட்டால் சொல்லவே சொல்லாதீங்க, உங்களோட சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க. பாருங்கள், பிஃபோர் என்னோட ஸ்கின் எவ்வளோ மோசமாக இருக்குது, ஆஃப்டர் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு. அண்ட் இந்த கிட்ட அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம்.
Tamil Naturals
ஒரே ஒரு ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து உங்களோட ஸ்கின் கேர் கிட்ட செலக்ட் வாட்ஸ்அப்பில், வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்.
ஸ்க்ரீனில், டிஸ்கிரிப்ஷனில், பின் கமெண்ட்டில் டீட்டெயில்ஸ் இருக்குது. பை.